உறுதி செய்யக்கூடிய இந்த திட்டத்தில் 22,766 பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் நலம் பெற்றிருக்காங்க. வயதான தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள் கிட்ட ரேஷன் பொருட்களை எல்லாம் வீடுகளுக்கே கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தாயுமானவர் திட்டத்தில் மதுரை மாவட்டத்தை சார்ந்த 86,130 பயனாளிகள் மாசம் மாசம் பலன் பெறாங்க. முதல்வரின் முகவரி திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்திலிருந்து பெறப்பட்ட 3,75,000 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு. மதுரை மாவட்டத்தில் தாய் தந்தையை இழந்த 341 குழந்தைகளை அன்பு கரங்கள் திட்டம் மூலமாக இந்த அரசு பாதுகாக்குது. 4,196 விவசாயிகளுக்கு புதிய மின் இணைப்புகள் இந்த மதுரை மாவட்டத்தில் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் நம்ம முத்திரை திட்டங்களில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லிஸ்ட் மட்டும்தான். இப்படி ஒவ்வொரு திட்டத்திலையும் எவ்வளவு பயனாளிகள் பட்டியலிட்டு சொல்ல ஆரம்பிச்சா இந்த ஒரு நிகழ்ச்சி போதாது. ஒவ்வொரு நாளும் இத்தனை லட்சம் மக்கள் பயனடையக்கூடிய மாதிரி நாம் திட்டங்களை செயல்படுத்தி இருக்கக்கூடிய காரணத்தால் தான் நீங்க பார்க்குறீங்க எதிர்க்கட்சிகள் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. வயிற்றெரிச்சலும் ஆற்றாமலையும் ஆரோக்கியமற்ற அரசியல் சூழ்ச்சிகளை செஞ்சு பார்க்குறாங்க. நாம வளர்ச்சி அரசியலை பேசினா அவங்க வேற அரசியலை பேசுறாங்க. நான் உறுதியா சொல்றேன், அவங்க எத்தனை சூழ்ச்சி செஞ்சாலும் அத்தனையும் நாங்கள் முறியடிப்போம், அதை சிதைப்போம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அந்த பாட்சாலாம் பலிக்காது, எதுவும் எடுபடாது.